ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் melgin ilin பேசுவோம். எங்களுக்கு வந்து லட்டு சாப்பிடணும்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. கடையில் வாங்கி நம்ம சாப்பிட்றதோட வீட்டிலேயே செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ லட்டு செய்ய போகிறோம். சரி வாங்க, நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து குழம்பு குழம்புக்கு போடுற கடலை பருப்பை நல்லா ஊற வச்சுக்கிறோங்க. இதை அப்படியே நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. வாங்க இப்போ மிக்சி வந்து நம்ம திறக்கலாம். நம்ம நல்லாவே அரைச்சாச்சு. இங்கே பாருங்க, இதே மாதிரி நம்ம ஒன்று கொர கொரப்பாக அரைக்கணும். அதே மாதிரி கட்டியாக தண்ணியை அரைச்சிட்டிங்கன்னா லட்டு சுத்தமாகவே வராது. நம்ம அரைச்சதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நல்ல ஒரு இதாக இது பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பில் போடலாம். இதே மாதிரி இங்கே கருகாமல் எடுங்க. அப்படி கருகிட்டுன்னு வைங்களேன், லட்டு வந்து ஒழுங்காக வராது. இதே மாதிரி பாதி இது உங்களுக்கு உடஞ்சி உடஞ்சி கூட போகலாம். இங்கே பாருங்க, இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கிறோங்க. நீங்கள் சூடாக இருந்த உடனே போட்டுறாதீங்க. இப்போ வந்து நல்லா ஆற விட்டு இதை வந்து நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு கொர கொரப்பாக இது பண்ணிக்கிறோங்க. இதே மாதிரி தான் அதுவும் இருக்கணும். இப்போ வந்து இதை நம்ம ஒரு கோப்பையில் தட்டிக்கலாம். நீங்கள் எவ்வளோ மாவு வச்சுருக்கீங்களோ அதே அளவுக்கு வந்து நல்லா சீனியை போட்டுக்கிறங்க. சீனியை போட்டால் அதில் உங்களுக்கு சீனி எவ்வளோ இது இருக்கோ அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றிட்டு இப்படி கிண்டுக்கிறங்க. நல்லா கரைஞ்சிக்கிடட்டும். இப்போ வந்து நல்லா சீனி கொதித்து நல்லா கரைச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம கலர் பவுடர் போட்டுக்கிடலாம். நல்லா கலக்கி விட்டுக்கிறங்க, நல்ல ஒரு கலர் வரணும். இப்போ வந்து இந்த பவுடரை நம்ம போ நம்ம அரைச்சி வச்சிருந்த இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம நெய்யை போட்டு எண்ணெய்க்குள்ள நம்ம நெய்யை போட்டு அதுக்கு வந்து நம்ம இந்த முந்திரி பருப்பை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அதில் தட்டிக்கிடலாம்.
இப்போ நம்ம வந்து அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெடியாக்கி வச்சிருந்தது நல்லா நம்ம கைக்கு பிடிச்சி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா ஆறிக்கணும். இப்போ நம்ம உருண்டையை பிடிச்சி வைக்கலாம். இப்போ லட்டு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் லட்டு செஞ்சு பாருங்க.